Vijay thinks media works வழங்கும் டாக்டர் மாறன் இயக்கத்தில் பச்சை விளக்கு ஜனவரி 3 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில். கிஷோர் சினியாட்ஸ் வழங்கும் ஈஸ்வர் இயக்கத்தில் தேடு ஜனவரி 3 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
வந்து அமர்ந்திருக்கும் அனைத்து பெரியவர்களுக்கும், பொன்னுரையாவுக்கும், வானதி மேடமுக்கும், பாரதியார் சாருக்கும், உத்தம் சாருக்கும், காமாட்சி சாருக்கும், ராஜா என்னுடைய இயக்குனர் இன்றைய விழா நாயகன் பாபு யோகேஸ்வரன் சாருக்கும், படத்தின் தயாரிப்பாளர் சிவா சாருக்கும், என் குரு ilaiyaraaja சாருக்கும் மனமார்ந்த வணக்கத்தை தெரிவிக்கிறேன். இன்றைக்கி நான் ஒரு மியூசிக் டைரக்டராக ஆயிருக்கேன், படம் நடிக்க ஆரம்பிச்சிருக்கேன், நல்ல கதைகளை தேர்வு செய்கிறேன்னா அதுக்கு எல்லாத்துக்கும் மூலமான ஆதியான காரணம் வந்து ராஜா சாரோட இசை வந்து எனக்குள்ள அதிகமாக ஊறி இருக்கு. ஒவ்வொரு கதையை கேட்கும் போதும் அவர் மியூசிக் வச்சு தான் நான் வந்து கதையை கேட்கறது. பிச்சைக்காரன் படத்துக்கு ஆக்சுவல் மியூசிக் டைரக்டர் வந்து ilaiyaraaja sir தான். அவர் இன்ஸ்பிரேஷன் தான் என்கிட்ட வெளியே வந்திருக்கு. அவரே என் படத்துக்கு ஆக்சுவலி சாரோட 1000 படத்துக்கு கிட்ட மியூசிக் பண்ணியிருக்காங்க ராஜா சார். இன்னொரு மியூசிக் டைரக்டருக்கு அவர் மியூசிக் பண்ண ஃபர்ஸ்ட் படம் இதுதான். இது வந்து எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய ஒரு பாக்கியமாகவும் அவார்டாகவும் நினைக்கிறேன். சார் மனசு வந்து ரொம்ப குழந்தை மாதிரி, எந்த ஈகோவும் பார்க்காம இன்னைக்கு கூட கோயிலில் கேசட்டு சிடி ரிலீஸ் பண்ணும்போது வா என் பக்கத்தில் நெல்லு, வலது பக்கம் நெல்லு அப்படின்னு சொல்லிட்டு குங்குமம் வரைக்கும் வச்சு விட்டு ரொம்ப அன்பா இந்த படத்தை எனக்காக பண்ணி கொடுத்தாங்க. ரொம்ப நன்றி சார். அப்புறம் சிவா சார், அவரோட ஒவ்வொரு மூவையும் பார்க்கும்போது பயமா இருக்கும் எனக்கு. சார் கொஞ்சம் குறைஞ்ச செலவில் பண்ணுங்க, பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் போடாதீங்க, வேண்டாம் அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் இல்லை சார் நான் போடுவேன்னு சொல்லிட்டு எல்லாருமே பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் போஸ்டர்ஸை பார்க்கும்போது ராதாரவி சாரா இருக்கட்டும், சோனம் சூட் சாரா இருக்கட்டும், எல்லாருமே ரோபோ சங்கர் சார் எல்லாருமே வந்து பெரிய பெரிய ஆர்டிஸ்டாக போட்டு ரொம்ப பொருட்செலவில் அந்த படத்தை தயாரிச்சிருக்கிறாங்க. இந்த படம் கண்டிப்பாக ஒரு பெரிய வெற்றி படமாக அமையும். அதற்கு முக்கியமான காரணமாக வேர்வை சிந்தி உழைச்சி அருமையான படமாக கொடுத்த என்னுடைய இயக்குனர் பாபு யோகேஸ்வரன் ரொம்ப ஒரு சிறந்த இயக்குனர் பட்டியலில் ஃபியூச்சரில் வருவார். ரொம்ப அருமையான வசனகர்த்தா. இன்னைக்கு கூட பேசிட்டு இருந்தேன், இன்னொரு கதை இருந்தால் சொல்லுங்க சார்னு கேட்டிருக்கேன். கூடிய சீக்கிரம் இன்னொரு படத்தில் நம்ம ஒர்க் பண்ணுறோம் சார் கண்டிப்பாக. ராஜா என் ஃப்ரெண்டோட பையன் நடிச்சிருக்கான் அந்த படத்தில், ரொம்ப நல்லா வருவான் ராஜா பையன். ரொம்ப சந்தோஷம். இந்த படம் வந்து கூடிய சீக்கிரம் இந்த ஜனவரி மாதம் இறுதியில் வந்து தேட்டருக்கு வரும். நீங்கள் எல்லாரும் பாருங்கள், ஃபேமிலியோட பார்க்கலாம். கண்டிப்பாக இது ஒரு பிச்சைக்காரனில் ஒரு 70% இருக்குன்னு நான் ரொம்ப நம்புகிறேன். எல்லாரும் பாருங்கள். Thank you so much. Thank you.
ரொம்ப ஒரு உணர்ச்சிபூர்வமான தருணம் எனக்கு. புது மேடை, புது அனுபவம். எதை முதல்ல சொல்றதுன்னு ஆர்டர் தெரியல.
இந்த மேடையில் நான் இப்ப இருக்க காரணம் என் மகன். இந்த மீடியா, பத்திரிகை எல்லாரும் தான், பிரஸ் எல்லாரும் தான் எங்க குடும்பத்தை இத்தனை ஆதரிச்சது. Thank you sir. என் மகன் நடிகனாக அறிமுகமாகிறான். நீங்க கண்டிப்பா ஆதரவு கொடுத்து அவனுடைய நன்றி. நீ பேசுறியா?
Good evening everybody. எனக்கு இது ரொம்ப புது எக்ஸ்பீரியன்ஸ். என் அப்பா வந்து என்னை ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, அட்வைஸ் பண்ணியிருக்காங்க, மோட்டிவேட் பண்ணியிருக்காங்க. அவங்களோட ஹெல்ப்பால் தான் வந்து எனக்கு நல்லா வந்து இப்படி பண்ணியிருக்க முடியுது. எல்லாரும் வந்து என்னை நல்லா ட்ரீட் பண்ணாங்க. டைரக்டர் சார், கேமராமேன் அங்கிள் எல்லாரும் வந்து கோஆப்ரேட் பண்ணி என்னை என்கரேஜ் பண்ணாங்க. Thank you.
Thank you, thank you. அவனை வந்து ரொம்ப எல்லாருடைய மகன் மாதிரி இந்த யூனிட்ல பாத்துக்கிட்டாங்க. இந்த யூனிட்ல இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும், ஒவ்வொரு லைட் மேன்ல இருந்து மேக்கப் மேன், காஸ்டியூமர்ல இருந்து எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப தனிப்பட்ட வணக்கங்கள், நன்றிகள். Vijay Antony, நான் வேலாயுதம் படத்துல டே அண்ட் நைட் ஒர்க் பண்ணி நான் எங்களுக்குள்ள டே ஓட்டிக்கிச்சு, வாடா போடா டேன்னு பேசக்கூடிய நட்பு ஓட்டிக்கிச்சு வேலாயுதம் படத்துல இருந்து. அப்புறம் வந்து அவன் வீட்டுல பல நாட்கள் விளையாண்ட பழகினவன். ஸோ திடீர்னு ஒரு நாள் vijay antony கூப்பிட்டு பையனை நடிக்க அனுப்புறியான்னு கேட்டாப்புல. ஒரு சில படங்கள்ல ஒரு சில காட்சிகள் வரும். எப்படின்னா, அப்பா அம்மா ஏதோ ஹீரோக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க, அந்த எதிரில் ஹீரோயின் போனோம்னா வேற எதுவுமே காதுல கேட்காதுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பேச ஆரம்பிச்சான் vijay antony என்கிட்ட. இந்த மாதிரி படத்தை பையன் நடிக்கணும், இசை ilaiyaraajaன்னு ஒரு வார்த்தையை சொன்ன உடனே அதுக்கப்புறம் எந்த ஒரு விஷயமும் காதுல கேட்கவே இல்லை. ஒரு பெரிய பிளஸ்டு ஒரு அனுபவமா தெரிஞ்சு என் மகன் நடிக்கிற படத்துக்கு இசைஞானி அவர்கள் இசை, இந்த ஒரு காரணமே எனக்கு வாழ்க்கை பூரா மறக்க முடியாத ஒரு அனுபவம். மற்ற கிடைச்ச எல்லாமே போனஸ் தான் அவனுக்கு. ரவி பிரணவ் வந்து நடிச்ச காட்சியை, பேர் பிரணவ் மோகன், பிரணவ் நடிச்ச காட்சியை இசைஞானி பார்ப்பாரு, அந்த காட்சிகளுக்கு பின்னணி இசை சேர்ப்பாருன்னு நினைக்கும் போதே அந்த தருணமே எனக்கு மகிழ்வா இருக்கு. அதை தாண்டி இங்க இருக்கிற மீண்டும் ஒவ்வொருத்தருமே இந்த யூனிட்ல எல்லாரும் என் மகனை வந்து நல்லபடியா பார்த்துக்கிட்டாங்க. மீண்டும் நன்றி, நன்றி.
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கண்டஸ்ட்டில் ஒவ்வொரு வாரம் சினிமா சம்மந்தப்பட்ட கேள்வி கேட்டுக்கோ. அதுக்கு நிறைய பேர் கேட்ட ஆன்சர் பண்ணிருக்கீங்க. இல்லை போன வாரம் கேட்கப்பட்ட கேள்விக்கு நிறைய பேர் ஆன்சர் பண்ணியிருந்தீங்க. அதில் குழுக்கள் மேலே தேர்ந்தெடுக்கப்பட்ட வின்னர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரத் ஃப்ரம் சைதாபேட். அவர் தான் இந்த வாரத்துக்கான வின்னர். இவரை மாதிரி நீங்களும் வின் பண்ணும் அப்படின்னா ஒரு சிம்பிளான விஷயம் தாங்க. கலக்கல் சினிமா சோஷியல் மீடியா எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணுங்க. கரெக்டாக கேட்குற கேள்விக்கு ஆன்சர் பண்ணி ஈஸியாக டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.